வாங்க, இன்றைக்கி நைட் டின்னர் என்னன்னு பார்க்கலாம். சாதங்க, சுட சுட சாதம், சாப்பாடு வச்சுக்கலாங்க. சுண்டல் குழம்பு தாங்க வச்சுருக்கேன். குழம்பு ஊற்றிக்கலாங்க. அடுத்து பாருங்கள், அப்பளம் இருக்குது, அப்பளம் வச்சுக்கலாங்க. தயிர் இருக்குங்க, தயிர் வர ஊற்றி வச்சுருக்கேன். லன்ச்சு வீடியோ நேற்றும் போடலைங்க. இன்றைக்கி மாவு இருந்துச்சு, புளிச்சு போயிருன்ட்டு அந்த மாவே தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டோம். அதனால் இன்றைக்கி மதியம் லன்ச் செய்யாமல் இப்போ நைட்டு சரி லன்ச் செஞ்சுக்கலான்னு. மாவு வெளியில் தான் வைக்கிறோம்ல, அதனால் புளிச்சு போயிடும். அதனால் இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு சாப்பாடே செஞ்சுருவோம் அப்படின்ட்டு சுண்டல் குழம்பு வச்சு சாப்பாடு வச்சு சுட சுட சாதம் வச்சு அப்பளம் வறுத்தாச்சுங்க. தயிர் இருக்குங்க.